சாவான் என்று சொன்ன வாய் தேவன் என்றது. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் ரோமாபுரிக்கு கடல் பயணம் மேற்கொள்ளுகிறார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் அவர்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் நாம் வாசித்து தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் அந்த கடல் பிரயாணத்திலே தப்பி மெலித்தா என்ற தீவில் தஞ்சம் அடைகிறார்கள். அந்த தீவின் மக்கள் இவர்கள் மேல் மிகவும் அன்பு பாராட்டுகிறார்கள். மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி அனைவரும் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பில் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அவனுடைய கையை சுற்றி கொண்டது. அந்த விஷப்பாம்பு கையில் தொங்குவதைக் கண்ட தீவின் மக்கள், இந்த மனுஷன் கொலை பாதகன், சமுத்திரத்திற்கு தப்பி வந்தும் சாவானது இவனை விடவில்லை என்று சொல்லிக் கொண்டார்கள். பவுல் தன்னுடைய கைகளை வேகமாக உதறி அந்த பாம்பை எரியும் நெருப்புக்குள்ளே விழும்படி செய்தான். பவுலுக்கு உடம்பு முழுவதும் வீக்கம் உண்டாகி சடுதியாய் விழுந்து சாவான் என்று தீவின் மக்கள் வெகு நேரம் அவனையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவனுக்கு ஒரு சேதமும் உண்டாகவில்லை. பிரியமானவர்களே, பவுல் சாதாரணமானவன் அல்ல. நம்முடைய இயேசுவை முகமுகமாக தரிசித்தவன், அவரால் அழைக்கப்பட்டவன், ஜனங்களை விசுவாசத்தில் நடத்தும்படியாக அழைக்கப்பட்டவன். இயேசுவினால் தன்னுடைய ஊழியத்திற்காக தன்னால் அழைக்கப்பட்டவனை சாத்தான் அவ்வளவு எளிதாக தொட ஆண்டவர் விட்டுவிடுவாரா? தேவனுக்கு பிரியமாக நடந்து கொள்பவர்களுக்கு உபத்திரவம் வரலாம். ஆனாலும் அந்த உபத்திரவத்தில் தேவன் கூட இருப்பார். தீவின் மக்கள் காத்திருந்து காத்திருந்து, பவுல் இன்னும் உயிருடன் இருக்கானே, இவன் தேவன்தான் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். நாம் சாவோம் என்று மக்கள் சொல்லலாம், ஆனால் அவர்கள் வாயாலே நம்மை கர்த்தர் உயர்த்துவார். பவுலை சாவான் என்றார்கள், பின் தேவன் என்றார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினான்காம் அதிகாரத்திலும் ஒரு பிறவி சப்பானியை பவுல் நடக்க செய்தபோது ஜனங்கள், தேவர்கள் மனித ரூபம் எடுத்து நம் மத்தியில் இருக்கிறார்கள் என்றார்கள். நாம் தேவனுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மற்றவர்கள் மூலமாக தேவன் நம்மை உபத்திரவத்தின் மத்தியிலும் உயர்த்துவார். விசுவாசியுங்கள். ஆமேன். கர்த்தாவே, உபத்திரவத்தின் மத்தியிலும் உமது பிள்ளைகளை கைவிடாமல் எதிரிகளைக் கொண்டே உம் பிள்ளைகளை உயர்த்துகிற தயவுக்காய் உமக்கே நன்றி. ஆமேன்.